வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன உதவி வேணும். நான் புதுசா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா இந்த காப்பிரைட் பிரச்சனை பத்தி ஒரே குழப்பமா இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன். நீங்க சேனல் ஆரம்பிச்சதுக்கு வாழ்த்துக்கள். காப்பிரைட் பத்தி கவலைப்படுறது நல்லதுதான். ஆரம்பத்திலேயே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பிற்காலத்துல வர பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சொல்லுங்க, என்னென்ன தெரிஞ்சுக்கணும்?
முதல்ல இந்த காப்பிரைட்னா என்ன? அது எப்படி யூடியூப் வீடியோக்களுக்கு பொருந்தும்?
ரொம்ப சிம்பிள். ஒருத்தர் உருவாக்குன ஒரு படைப்பு, அது பாட்டா இருக்கலாம், வீடியோவா இருக்கலாம், போட்டோவா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, அதை உருவாக்குனவருக்கே எல்லா உரிமையும் இருக்கு. இதுதான் பதிப்புரிமை அல்லது காப்பிரைட். அவரோட அனுமதி இல்லாம நம்ம அதை நம்ம வீடியோல பயன்படுத்தினா அது பதிப்புரிமை மீறல். அப்போ ஃபேர் யூஸ் அப்படின்னு ஒன்னு சொல்றாங்களே, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? நல்ல கேள்வி. ஃபேர் யூஸ்ங்கிறது ஒரு சட்ட விதிவிலக்கு. கல்வி, விமர்சனம், செய்தி அறிக்கை, கேலி போன்ற சில குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக இன்னொருத்தரோட படைப்பை கொஞ்சமா நாம பயன்படுத்திக்கலாம். ஆனா இது ரொம்ப சிக்கலான விஷயம். எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம்னு பல நிபந்தனைகள் இருக்கு. உதாரணமா, ஒரு சினிமாவை விமர்சனம் செய்யும் போது அதுல இருக்கிற சில சின்ன சின்ன காட்சிகளை பயன்படுத்தலாம். ஆனா முழு படத்தையோ அல்லது முழு பாட்டையோ அப்படியே போட்டா அது மீறலாயிரும்.
ஓ, அப்படியா? யூடியூப்ல என்ன மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் காப்பிரைட் பிரச்சனை வரும்?
முக்கியமா மியூசிக். நிறைய பேர் அவங்களுக்கு பிடிச்ச சினிமா பாட்டை அப்படியே வீடியோ பின்னணியில போட்டுடுவாங்க. அது மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி மற்ற சேனல்கள்ல இருந்து வீடியோ கிளிப்புகளை எடுத்து போடுறது, விளையாட்டு போட்டிகளோட ஹைலைட்ஸ் அப்படியே எடுத்து போடுறது, இது எல்லாமே பதிப்புரிமை மீறல்கள் தான்.
சரி அண்ணா, நான் கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ உருவாக்குறேன். அதை மத்தவங்க திருடி போட்டா என்ன பண்றது? என் வீடியோவை நான் எப்படி பாதுகாக்கிறது?
மிக முக்கியமான கேள்வி. முதல்ல உங்க வீடியோவுக்கு நீங்க தான் உரிமையாளர்னு யூடியூப்ல கிளைம் பண்ணணும். வீடியோ அப்லோட் பண்ணும்போதே ஸ்டாண்டர்ட் யூடியூப் லைசன்ஸ் ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கணும். இது உங்க வீடியோவை மத்தவங்க பயன்படுத்துறதை கட்டுப்படுத்தும்.
வேற என்னென்ன வழிகள் இருக்கு?
உங்க வீடியோல உங்க சேனல் லோகோ அல்லது பேரை வாட்டர் மார்க்கை சேர்க்கலாம். வீடியோட மூலையில தெரியற மாதிரி செட் பண்ணிட்டா அதை மத்தவங்க திருடி போட்டாலும் அது உங்க வீடியோன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். யூடியூப்லயே இதுக்கு ஆப்ஷன் இருக்கு.
ஒருவேளை யாராவது என் வீடியோவை பயன்படுத்திட்டா நான் எப்படி ரிப்போர்ட் பண்றது?
யூடியூப் ஸ்டுடியோவுக்குள்ள காப்பிரைட்னு ஒரு டேப் இருக்கும். அதுல போனீங்கன்னா உங்க வீடியோட பகுதிகளை யாரெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் காட்டும். அதுல இருந்து நீங்க பதிப்புரிமை மீறல் புகாரை அனுப்பலாம். யூடியூப் அதை சரிபார்த்து அந்த வீடியோவை நீக்கிடுவாங்க.
ஓகே அண்ணா, இது புரியுது. ஒருவேளை எனக்கு மத்தவங்களோட மியூசிக் அல்லது வீடியோ தேவைப்பட்டா நான் என்ன செய்யணும்?
இதுக்கு முறையான வழி அனுமதி வாங்குறது தான். அந்த பாட்டுக்கோ அல்லது வீடியோவுக்கோ உரிமையாளர் யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இருந்து லைசென்ஸ் வாங்கணும். இது பெரும்பாலும் பெரிய நிறுவனங்களுக்கு தான் சாத்தியம்.
அப்போ ஃபேர் யூஸ் முறையை எப்படி சரியா பயன்படுத்துறது?
நீங்க ஒரு விஷயத்தை விமர்சனம் செய்றீங்கன்னா அதுக்கு தேவையான பகுதியை மட்டும் பயன்படுத்துங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு குறைவா பயன்படுத்துறீங்களோ அவ்வளவு நல்லது. முக்கியமா நீங்க பயன்படுத்துற அந்த கிளிப்னால ஒரிஜினல் வீடியோவோட மதிப்பு குறையக்கூடாது. நீங்க வெறும் கிளிப்பா மட்டும் போடாம உங்க சொந்த கருத்தையும் விமர்சனத்தையும் அதுல சேர்க்கணும்.
இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இதுக்கு ஏதாவது சுலபமான வழி இருக்கா? மியூசிக், சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் எங்கிருந்து எடுக்கிறது?
இருக்கு தம்பி. ராயல்டி ஃப்ரீ இசை, ஒலி விளைவுகள், வீடியோ காட்சிகளை பயன்படுத்தலாம். இதுக்குன்னு பல இணையதளங்கள் இருக்கு. யூடியூப்லயே யூடியூப் ஆடியோ லைப்ரரின்னு ஒரு பகுதி இருக்கு. அதுல ஆயிரக்கணக்கான பாடல்களும் சவுண்ட் எஃபெக்ட்ஸும் இலவசமா கிடைக்கும். நீங்க உங்க வீடியோக்களுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். எந்த பிரச்சனையும் வராது.
சரி அண்ணா, இந்த கண்டென்ட் ஐடி சிஸ்டம்னா என்ன? அது எப்படி வேலை செய்யுது?
கண்டென்ட் ஐடிங்கிறது யூடியூப் வச்சிருக்கிற ஒரு தானியங்கி சிஸ்டம். பெரிய மியூசிக் கம்பெனிகள், சினிமா நிறுவனங்கள்லாம் அவங்களோட படைப்புகளை இந்த சிஸ்டம்ல பதிவு செஞ்சு வச்சிருப்பாங்க. நீங்க ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது இந்த சிஸ்டம் உங்க வீடியோவை அவங்களோட படைப்புகளோட ஒப்பிட்டு பார்க்கும். ஏதாவது பொருத்தம் இருந்தா உடனே ஒரு காப்பிரைட் கிளைம் வந்துடும்.
காப்பிரைட் கிளைம் வேற, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வேறயா? இதனால சேனலுக்கு என்ன பாதிப்பு வரும்?
ஆமா, ரெண்டும் வேற. காப்பிரைட் கிளைம் வந்தா உங்க வீடியோ நீக்கப்படாது. ஆனா அந்த வீடியோ மூலமா வர வருமானம் ஒரிஜினல் உரிமையாளருக்கு போயிடும். சில சமயம் அந்த வீடியோ சில நாடுகள்ல முடக்கப்படலாம். ஆனா காப்பிரைட் ஸ்ட்ரைக்குங்கிறது ஒரு எச்சரிக்கை மாதிரி. உரிமையாளர் நேரடியா புகார் கொடுத்தா இது வரும். முதல் ஸ்ட்ரைக் வந்தா ஒரு வாரம் உங்களால வீடியோவே அப்லோட் பண்ண முடியாது. தொண்ணூறு நாட்களுக்குள்ள மூணு ஸ்ட்ரைக் வந்துட்டா உங்க சேனலையே யூடியூப் நீக்கிடுவாங்க.
ஐயோ, அப்போ இந்த மாதிரி கிளைம் ஸ்ட்ரைக்லாம் வராம இருக்க என்ன பண்ணோம்?
நான் முன்னாடி சொன்ன மாதிரி மத்தவங்களோட கண்டென்ட்டை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது தான் சிறந்த வழி. ராயல்டி இல்லாத மியூசிக் பயன்படுத்துங்க. ஒருவேளை கிளைம் வந்தா அந்த பாட்டை உங்க வீடியோல இருந்து நீக்கிறதுக்கு யூடியூப்லயே ஆப்ஷன் இருக்கு. அதை செஞ்சா கிளைம் போயிடும். உங்களுக்கு அது ஃபேர் யூஸ் கீழ வரணும்னு நம்பிக்கை இருந்தா நீங்க அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம். ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா புரியுதண்ணா. ஒரு சேனலை பாதுகாப்பா நடத்தணும்னா சுருக்கமா என்னென்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும்?
முதல்ல யூடியூபோட கொள்கைகளை அப்பப்போ படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நீங்களே உருவாக்குங்க. உங்க வீடியோ, உங்க ஸ்கிரிப்ட், உங்க வாய்ஸ்னு இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. மூணாவது, ராயல்டி இல்லாத ஆதாரங்களை பயன்படுத்துங்க.
நாலாவது, ஒருவேளை பிரச்சனை வந்தா பயப்படாம அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்ய முயற்சி செய்யுங்க.
இது சம்பந்தமா இன்னும் தெரிஞ்சுக்க ஏதாவது நல்ல இடங்கள் இருக்கா?
கண்டிப்பா. யூடியூபோட கிரியேட்டர் அகாடமியிலே இது பத்தி நிறைய கட்டுரைகள், வீடியோக்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம யூடியூபோட உதவி பக்கங்களையும் தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருப்பாங்க.
கடைசியா ஒரு நல்ல காப்பிரைட் உத்திய உருவாக்க நீங்க என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க?
சொந்தமான உள்ளடக்கத்தை உருவாக்குறது தான் நம்பர் ஒன் உத்தி. அதுதான் உங்க யூடியூப் சேனலுக்கு ஒரு தனி அடையாளத்தை கொடுக்கும், உங்களை பாதுகாக்கவும் செய்யும். ஆரம்பத்துல இருந்து எந்தெந்த மியூசிக், எந்தெந்த கிளிப்ஸை எங்க இருந்து எடுத்தோன்னு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இது பிற்காலத்துல ஏதாவது பிரச்சனை வந்தா உதவியா இருக்கும். பொறுமையா நேர்மையா உங்க வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா யூடியூப்ல ஜெயிக்கலாம் தம்பி.
ரொம்ப நன்றி அண்ணா. எல்லா சந்தேகத்தையும் தெளிவா விளக்கிட்டீங்க. இனிமே நான் கவனமா இருந்துக்கிறேன்.
இதுவரைக்கும் இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுன்னு அர்த்தம். அப்படின்னா என்னோட சேனல்ல உள்ள மற்ற வீடியோக்களும் உங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம கண்டினியூ பண்ணலாம்.
நீங்க யூடியூப் அல்காரிதம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஒரு பெரிய அப்டேட் வரப்போகுதுன்னு சொன்னாங்களே, அதை கேட்டதுல இருந்து கொஞ்சம் பதட்டமா இருக்கு. உண்மையா அது? ஆமாம் தம்பி, நீங்க கேட்டது உண்மைதான். பதற்றப்பட தேவையில்லை. ஆனா இந்த மாற்றங்கள் என்னன்னு நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம சேனலை மாத்திக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படியா? என்ன மாதிரி பெரிய மாற்றங்கள் வரப்போகுது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். முக்கியமா மூணு விஷயங்கள்ல யூடியூப் கவனம் செலுத்த போகுது. முதல்ல பார்வையாளர்களின் ஈடுபாடு. அதாவது நம்ம வீடியோக்கு வர லைக்ஸு, கமெண்ட்ஸு, ஷேர்ஸு, அப்புறம் எவ்வளோ நேரம் பார்க்குறாங்க என்பதையெல்லாம் யூடியூப் இப்போ ரொம்ப தீவிரமாக கவனிக்க போகுது. உண்மையான உரையாடலை உருவாக்கும் வீடியோக்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். ஓ, அப்போ சும்மா வியூஸ் மட்டும் பத்தாது இல்லையா? கரெக்டு. ரெண்டாவது விஷயம் அதுதான், நீண்ட கால பார்வையாளர்களை தக்க வைத்தல். ஒருத்தர் உங்க வீடியோ பார்த்துட்டு அப்படியே உங்க சேனல்ல இருக்கிற மற்ற வீடியோக்களையும் பார்த்தா அல்லது உங்க அடுத்த வீடியோக்காக காத்திருந்தா உங்க சேனலோட மதிப்பு கூடும். விசுவாசமான பார்வையாளர்களை உருவாக்குறவங்களுக்கு யூடியூப் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். சரி, மூணாவது விஷயம் என்ன? உயர்தரமான உள்ளடக்கம். இது முன்னாடியே இருந்தாலும் இப்போ இன்னும் முக்கியம். வீடியோவோட தயாரிப்பு தரம், அதாவது நல்ல கேமரா, தெளிவான ஆடியோ, அப்புறம் நீங்க சொல்ற கதை அல்லது தகவல் பார்வையாளர்களுக்கு பயனுள்ளதா, சுவாரஸ்யமா இருக்கணும். குப்பையான வீடியோக்களை விட தரமான வீடியோக்களுக்கே இனிமேல் முக்கியத்துவம். நீங்க சொல்றத கேட்டா இனிமேல் யூடியூப்ல தாக்கு பிடிக்கிறது இன்னும் கஷ்டமாகிடும் போல இருக்கே. ஆமாம், போட்டி நிச்சயம் அதிகரிக்கும். அதனால தான் மற்றவங்களிருந்து நம்மளை தனிச்சு காட்டிக்க வேண்டியது அவசியம். நம்ம உள்ளடக்க உத்திகளை மாத்தியே ஆகணும். வெறும் வீடியோ போடுறதோட நம்ம வேலை முடியறதில்ல. அப்போ வேற என்ன பண்ணணும்? நம்ம சேனலை சுற்றி ஒரு சமூகத்தை உருவாக்குறது ரொம்ப முக்கியம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை வெறும் பார்வையாளர்களை பார்க்காம ஒரு குடும்பம் மாதிரி பார்க்கணும். அவங்க கமெண்ட்ஸ்க்கு பதில் சொல்றது, அவங்க கருத்துக்களை கேட்டு வீடியோக்கள் பண்றதுன்னு ஒரு நல்ல உறவை உருவாக்கணும்.
சரிண்ணா, இதுக்கெல்லாம் நாம எப்படி தயாராகிறது? என்னோட சேனல்ல நான் என்னென்ன மாற்றங்கள் பண்ணணும்? முதல்ல பார்வையாளர் ஈடுபாட்டில் கவனம் செலுத்துங்க. வீடியோவோட இறுதியில் அவங்க கிட்ட கேள்விகள் கேளுங்க, கமெண்ட் பண்ண சொல்லுங்க, லைவ் போடுங்க, வாக்கெடுப்பு நடத்துங்க. இந்த மாதிரி ஊடாடும் உள்ளடக்கத்தை உருவாக்குங்க. பார்வையாளர்களை தக்க வைக்க என்ன பண்ணலாம்? பிளேலிஸ்ட்டுகளை உருவாக்குங்க. ஒரு தலைப்பு சம்பந்தமா பல வீடியோக்களை ஒரு தொடர் மாதிரி போடுங்க. அப்போதான் ஒரு வீடியோ பார்த்தவங்க அடுத்தடுத்த வீடியோக்களையும் பார்ப்பாங்க. வீடியோவோட இறுதியில உங்க சேனல்ல இருக்கிற இன்னொரு வீடியோவை பார்க்க சொல்லி பரிந்துரைக்கலாம். தரத்தை மேம்படுத்துறதை பத்தி சொல்லுங்க. நல்ல கேமரா, மைக்கில் முதலீடு பண்ணுங்க. வீடியோ எடிட்டிங்கில் புது உத்திகளை கற்றுக்கோங்க. முக்கியமாக சும்மா ஏனோ தானோன்னு வீடியோ பண்ணாம ஒவ்வொரு வீடியோவுக்கும் நல்லா ஸ்கிரிப்ட் எழுதி பார்வையாளர்களுக்கு உண்மையிலே ஒரு பயனுள்ள தகவலை கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இதை தவிர வேற ஏதாவது செயல்முறை குறிப்புகள் இருக்கான்னா? கண்டிப்பா இருக்கு. முதல்ல உங்க யூடியூப் அனாலிட்டிக்ஸை சரியா பயன்படுத்துங்க. எந்த மாதிரி வீடியோக்களை மக்கள் விரும்பி பார்க்கறாங்க, எவ்வளோ நேரம் பார்க்கறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த வீடியோக்களை திட்டமிடுங்க. சரி, அடுத்து புது புது வடிவங்களை முயற்சி பண்ணுங்க. வெறும் வழக்கமான வீடியோக்கள் மட்டும் இல்லாம யூடியூப் ஷார்ட்ஸ், லைவ் ஸ்ட்ரீம்ஸ்னு வித்தியாசமா முயற்சி செஞ்சு பாருங்க. எது உங்க பார்வையாளர்களுக்கு பிடிக்குதுன்னா சோதிச்சு பாருங்க. ஓகே அண்ணா, கடைசியா மற்ற யூடியூபர்களுடன் இணைந்து செயல்படுங்க. உங்க துறையில இருக்கிற மற்ற கிரியேட்டர்ஸ் கூட சேர்ந்து வீடியோ பண்ணும்போது உங்க சேனல் அவங்க பார்வையாளர்களுக்கும் அவங்க சேனல் உங்க பார்வையாளர்களுக்கும் அறிமுகமாகும். இது மூலமா உங்க சேனல் வளர்ச்சி அடையும். இப்போ ஓரளவுக்கு தெளிவா புரியுதுன்னா அப்போ நம்ம எப்பவும் தயாரா இருக்கணும் இல்லையா? மிக சரியா சொன்னீங்க. மாற்றி அமைத்துக் கொள்வதுதான் இங்க வெற்றியின் திறவுகோல். யூடியூப் அல்காரிதம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். நாமளும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம உத்திகளை மாத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ இனிமே என் முழு கவனமும் விசுவாசமான பார்வையாளர்களை உருவாக்குறதுல தான் இருக்கணும். <laughs> அருமை. அதுதான் நீண்ட கால வெற்றிக்கு ஒரே வழி. கடைசியா ஒண்ணே ஒன்று, புதுசா முயற்சி செய்ய பயப்படாதீங்க. விதவிதமான உத்திகளை பயன்படுத்தி பாருங்க. முடிவுகளை ஆய்வு செய்யுங்க. உங்க அணுகுமுறையை மெருகேற்றிக்கிட்டே இருங்க. நிச்சயம் ஜெயிக்கலாம். ரொம்ப நன்றி அண்ணா. நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. இனிமே நம்பிக்கையோட வேலை செய்வேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். யூடியூப் சேனல்ல சக்சஸ்ஃபுல்லா வரணும்னு ஆசைப்படுற உங்க நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்க சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். God bless you.